ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வேட்டைக்கு தயாராகும் உக்கிர வக்கிர செவ்வாய். உக்கிரமான வேகத்தோடு உக்கிரத்தோடு கூடிய போராக இந்த செவ்வாய் பயணம் அமைகின்றது. அது என்ன உக்கிர குணத்தோடு அப்படின்னு சொன்னால், அவர் ஏற்கனவே நீசத்தில் இருக்கிறார். சுத்தமாக வலுவிழந்த நிலையில் இருக்கக்கூடிய செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொன்னால் தேவலோக தேவசபையில் அவர் படைத்தளபதி. படைத்தளபதி வந்து ஒரு வருஷத்தில் ஒரு சமயத்தில் வந்து சுத்தமாக வலுவிழந்து போயிடுவார். அது ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த மாதிரி நடக்கும். அவருடைய ஒரு ராசியை கடப்பதற்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம்தான் ஆகும். அப்படி அந்த ஒன்றரை மாத காலகட்டத்தில் நீசம் அடைந்து விடக்கூடிய நிலையில் அந்த நீச வீட்டிலேயே வக்கரம் ஆகிவிடுகிறார். இந்த செவ்வாயினுடைய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சகோதரத்துவம். அதாவது கூட பிறந்த ஆண்கள் பெண்கள், ஒரு தாய் வயிற்றில் கூட பிறந்த ஆண்கள் பெண்கள். அதே போல் பங்காளிகளையும் சொல்லலாம். சித்தப்பா பெரியப்பா அவங்க பிள்ளைகள் இவங்கெல்லாம் பங்காளி வர்க்கத்தையும் இந்த சகோதர சகோதரி வர்க்கத்தில் சேர்க்கலாம். அது போக செவ்வாயினுடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், பொதுவாக அவருடைய வீரம், வீர தீரங்கள். அதான் படைத்தளபதினு ஏற்கனவே சொன்னேன். தேவலோக தேவசபையில் வந்து ராஜா சூரியன், ராணி சந்திரன், செவ்வாய் படைத்தளபதி, புதன் இளவரசன், குரு லீகல் அட்வைசர், சுக்கிரன் மந்திரி, சனி ஸ்டோர் கீப்பர் அண்டு வேலைக்காரன், ராகுகேதுக்கள் ஒற்றர்களாக பணி புரிகின்றார்கள். அதாவது நிழல் கிரகங்கள். சிஐடி அப்படின்னு சொன்னால் நிழலாகத்தான் அவங்க வேலை செய்வாங்க. அவங்க வந்து இந்த போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, இந்த உத்தியோகத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. அது போல் அந்த ராகு கேதுக்கள் அவங்களுக்கு வந்து தனி செல்வாக்கு உண்டு. மெல்ல மொத்தத்தில் பெரிய அதிகாரி தான் அவங்கள நியமிச்சிருப்பாங்க. சாதாரண ஆள்கள் கூட, அந்த அதிகாரிகள் கூட சில சமயங்களில் தெரியாது. அப்படிப்பட்டதாக இருப்பாங்க இந்த சிஐடிக்கள். அதே போல தான் ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் வந்து எந்த வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறாங்களோ அந்த வீட்டை சொந்தமாக எடுத்துக்கலாம். அவங்க அவங்களுடைய க கணக்கு அது. யார் கூட சேர்ந்துருக்கிறாங்களோ அவங்க வலிமையும் சேர்த்து எடுத்துக்கிடலாம். இப்படியெல்லாம் உயரதிகாரியான சிவபெருமான் வந்து அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட விசேஷ பலனை கொடுத்திருக்கிறார்.
அந்த வகையில் இந்த படைத்தளபதி அப்படிங்கிறவர் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீசம் அடைகின்றார். இந்த செவ்வாயினுடைய மற்ற அம்சங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், ரத்தத்தை ருசி பார்க்குதல், ரத்தத்தை வந்து விரிவாக்குதல், பலப்படுத்துதல், ரத்த சம்பந்த, அதான் ரத்தம்னா ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் அப்படியும் அதை கொண்டு வர்றது. அதனால தான் ரத்தம் அப்படின்னு அதை கொடுக்குறாங்க. காயம், வெட்டு, தழும்பு, ஆயுதங்கள் இவைகளுக்கெல்லாம் அந்த செவ்வாய் தான் தலைமை பொறுப்பு ஏற்றுக்கிடுறார். இது போக நெருப்பு, நெருப்பு சம்பந்தப்பட்ட அதையும் அந்த இவர் தான் ஏற்றுக்கிடுறார். இப்போ ஒரு ஹோட்டல் வச்சு நடத்தணும்னு சொன்னால் செவ்வாய் வந்து கொஞ்சம் பலமாக இருந்தால் தான் அவர் வந்து ஹோட்டலில் வந்து வெற்றி அடையலாம். ஒரு டீ ஸ்டால் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு செவ்வாயினுடைய தனி தன்மை வந்து அவருக்கு இருக்கணும், தனி பலம் இருக்கணும். இருந்தால்தான் நெருப்பினால் ஏற்படக்கூடிய அந்த உணவு பண்டங்களால் அவருக்கு வந்து வெற்றி கிடைக்கும். இது சரியில்லாத பட்சத்தில் அந்த ஹோட்டலை வச்சிருக்கிறவங்க வந்து நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். அதை வந்து இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து தான் அதெல்லாம் செய்யணும். டீ கடை நடத்துறது, ஹோட்டல் நடத்துறது, அதே போல் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் இருக்கிறவங்க, செங்கச்சூளை வச்சிருக்கிறவங்க, இதெல்லாம் அந்த மாதிரியாக இருக்கணும். அதாவது மண்ணும் அந்த செவ்வாய்க்கு சொந்தமாக இருக்கின்றது. ஒருத்தருக்கு ஜாதகத்தில் வந்து வாழ்க்கையில் ஒரு இடம், சொந்த இடம் கிடைக்குமா கிடைக்காதான்? இதெல்லாம் மற்ற எல்லா கிரகங்களும் பக்கபலமாக இருந்து ஓஹோன்னு இருந்தாலும் கூட அவருக்கு வந்து சொந்தமாக ஒரு வீடோ நிலமோ இருக்காது. அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. கார் இருக்கும், காரெல்லாம் வாங்கியிருப்பாங்க, ஆனால் சொந்த வீட்டில் அதை நிப்பாட்ட முடியாது, தெருவில் அதை நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கோம். ஆக அந்த செவ்வாயினுடைய வலு இல்லாத பட்சத்தில் காணி நிலம் கூட அவருக்கு சொந்தமாக வராது. இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பினை வேண்டும். பூமாதேவியானவள் வந்து இந்த செவ்வாயை எடுத்து வளர்த்தாளாம். சூரியனிலிருந்து விழுந்த ஒரு நெருப்பு துண்டு தான் இந்த செவ்வாய். அது தனியாக த தவியா தவிச்சுக்கிட்டு இருந்திருக்கு அந்த கிரகம். அதை வந்து பூமாதேவி தன்னுடைய பொறுமையினாலும் தன்னுடைய சகிப்புத்தன்மையினாலும் அந்த குழந்தையை எடுத்து அரவணைச்சு சரி பண்ணினாள். ஆகையினால தான் சந்திரனுக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. தாய் சேய் அப்படிங்கிற கட்டத்தில் வருவாங்க அவங்க. தாய் சேய் என்பதும் இந்த கட்டத்தில் வந்து சந்திரன் தாயாகவும் செவ்வாய் சேயாகவும் இங்கே பாவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஒரு மறைமுகமான சூட்சும கணக்குகள். அதே கடகராசிக்கு, அதாவது சந்திரனுக்கு சொந்தமான கடகராசியில இந்த செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சிருந்தார். இதுவும் ஒரு சூட்சும கணக்கு தான். எதிராளி ஆகிய வேலைக்காரன், வேலைக்காரன் வந்து எப்பயுமே எதிரி தான். அந்த வேலைக்காரனாகிய சனி பகவானுடைய ரெண்டு வீடுகளில் ஒரு வீட்டில் அந்த செவ்வாய் வந்து உச்சம் அடைகின்றார்.
இப்படியெல்லாம் இதெல்லாம் வினோதமான சில தன்மைகள். அதை புரிந்து கொள்வது வந்து நிறையா பாடங்களை விளக்கணும். விளக்குனா தான் அதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ சப்ஜெக்ட் சொல்லுங்க சாமி அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. வக்கர செவ்வாய் உக்கரத்தோட போய்கிட்டு இருக்கிறாருன்னா அதுக்கு உண்டான பலனை சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விளக்குனா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இதை சேர்த்து விளக்கிட்டு வார். அதே போல இந்த செவ்வாயினுடைய ஆக்கிரமிப்பு இருந்தால்தான் ஒருத்தரை வெற்றி கொள்ள முடியும். எதிராளியை வந்து ஆறாம் இடம் வலுவாக இருந்த ஜாதகக்காரர்களுக்கு செவ்வாயின் அட்டகாசமாக இருந்துச்சுன்னு சொன்னால் எதிராளியை தோக்கடிச்சிடலாம். அப்படிப்பட்ட ஜாதக அமைப்புகளும் இருக்கின்றன. செவ்வாய் என்பவனுடைய உதவி பேராற்றல் இருந்துச்சுன்னு சொன்னால் எல்லாத்தையும் வெற்றி கொள்ளலாம். செவ்வாயினுடைய பங்கு என்பது வந்து நிலபுலங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னேன். ஆக நிலம் இல்லாத ஏழைகள் எளியவர்கள் வந்து பழனி தண்டாயுதபாணி சுவாமியை, அதாவது செவ்வாய்க்கு அதிபன் யார் அப்படின்னு சொன்னா பழனி தண்டாயுதபாணி சுவாமி. அவருடைய அனுகிரகம் இருந்தால்தான் அந்த பூமி காணி கரைகள் இவைகள்லாம் கிடைக்கும். இதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பினை வேண்டும். அந்த மாதிரியாக இருக்குது. செவ்வாயும் கோச்சுக்கிட்டு போனவர் அப்படின்னு சொல்ல கோவிச்சுக்கிட்டு சூரியன்லேருந்து விழுந்த ஒரு நெருப்பு துண்டு அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புராண கதைகள் இருக்கிறது. அதே போலதான் சுப்பிரமணிய சுவாமியும் பார்வதி பரமேஸ்வர்கிட்ட கோவிச்சுக்கிட்டு வந்து ஒரு பழத்துக்காக கோச்சிட்டு வந்து பழனி மலையில் உட்கார்ந்தாரு அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. ஆகையினால செவ்வாய்க்கு அதிதேவதை சுப்பிரமணிய சுவாமி. திருச்செந்தூர் முருகனை கூட சொல்ல மாட்டோம், பழனி தண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லுவார். ஆக இப்படிப்பட்ட இந்த செவ்வாய் மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு இப்ப ஆதிபத்திய விசேஷத்தை பார்க்கணும். அதாவது செவ்வாயினுடைய பொதுவான காரகத்துவம் என்னங்கிறத அப்படி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். நிறைய பேசணும் அதில் எல்லாம். அந்த பேசுறதா அப்படி ஜாதகம்னா ஜாதக விளக்கங்களாக போயிடும். நம்ம பலாபலங்களையும் கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? பலாபலனை பார்க்கறதுக்காகத்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த உக்கிரத்துடன் கூடிய வக்கர செவ்வாய் அந்த மா அவர் போறவர் வந்து என்ன செய்வாரு அப்படிங்கிற பலனை பார்க்கும்போது அந்த காரகத்துவத்தோடு உங்களுக்கு ஆதிபத்திய விசேஷம் என்ன அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் வந்து நான்கு பதினொன்று அந்த வீடுகளுக்கு சொந்தக்காரன். நாலாம் வீடு என்பது அவருடைய ஆட்சி மூல திரிகோண வீடு. விருச்சிகம் பதினொன்னாம் வீடு என்பது அவருக்கு சாதாரணமாக ஆட்சி வீடு. இந்த ரெண்டு வீடும் உங்களை பொறுத்த மட்டும் தாய் சுகம், கல்வி, லாபங்கள், மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய வீடாகும். நாலாம் இடத்தை பொறுத்த மட்டும் தாய் சுகம், கல்வி, உங்களுடைய வீடு, வாகனங்கள் இவைகளையெல்லாம் அது குறிக்கும். அதே போல பதினோராம் வீடு என்பது வந்து லாபத்தையும் குறிக்கும். சரராசியில நீங்க பிறந்ததுனால அது வந்து பாதகத்தையும் குறிக்கும், மூத்த சகோதர சகோதரிகளையும் குறிக்கும். இப்படிப்பட்ட அடிப்படையில தான் இந்த வக்கர செவ்வாய், நீசம் பெற்ற வக்கர செவ்வாய், நல்லா கவனிக்கணும். சாதாரண நிலையில இருந்து வக்கரமாகிறது வேற, நீசன் அந்த இடத்திலே இருந்து வக்கரிக்கும் பொழுது கொக்கரிச்சு நிற்பார்.
நான் விழுந்து விழுந்து விட்டோனோ என்று நினைத்தாயோ அப்படிங்கிறது போல சில பேர் சொல்லுவாங்களே, புலவர்கள் சொல்லுவாங்க, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல செவ்வாய் பகவான் வந்து கொக்கரிச்சு நிற்கிறார். நான் நீசமாகி விட்டேன் என்று நினைக்கின்றீர்களோ, இந்த பார் நான் எந்திரிச்சு வந்துட்டேன் பார் அப்படின்னு சொல்லி வக்கரிச்சு கொக்கரிச்சு நிற்கிறார். அதான் உக்கிரத்தாண்டவம் ஆடப்போகின்ற இந்த செவ்வாய் மகர ராசியில பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றார். அதுக்கு முன்னால இவர் எப்ப வக்கரமாகிறாரு, எப்படியெல்லாம் வக்கரமாகி போகிறாரு, திரும்ப எப்படி வக்கரம் முடிந்து அதிசார ஓட்டத்துல செல்கின்றார், எந்த காலகட்டத்துல மீண்டும் அந்த கடகத்துல வந்து நார்மலான நிலைமைக்கு வருகிறார் அப்படிங்கிற அந்த பயண விவரத்தையும் பார்த்து விடலாம். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடக ராசியில இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் இரவு எட்டு மணி அளவில் பூச நட்சத்திர ரெண்டாம் பாதத்துல வக்கிரம் ஆகிறார். இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூசம் ஒன்றில் வக்கிரமாகின்றார். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புனர்பூசம் நான்கில் வக்கரிக்கின்றார். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த வக்கரமாகி போய்கொண்டிருக்கின்ற இந்த செவ்வாய் புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு, அதாவது மூன்றாம் பாதம்னா பின் தங்கிய வீடு, ஏற்கனவே எங்கிருந்து வந்தாரோ அந்த வீட்டுக்கே திரும்ப என்ட்ரி ஆயிருந்தார். அந்த மிதுனத்துல போய் செவ்வாய் செட்டில் ஆயிருந்தார். இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போயிருந்தார். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கிரம். இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டமாக வருகின்ற அந்த செவ்வாய் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் ரெண்டில் நேர் நேர்கதியில வாரார். இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் மூன்றில் நேர்கதியில வாரார். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புனர்பூச நட்சத்திரம் நான்காம் மாதம், அதாவது மிதுனத்துக்கு சென்றவர் மறுபடியும் கடகத்துக்கே வந்துருந்தார். அந்த நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவில் கடகராசியில வந்து இயல்பு நிலைமைக்கு வந்திருந்தார். இதுதான் அவருடைய பயணத்திட்ட விவரம். இந்த பயணத்துல வந்து அதாவது இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கடகராசிக்கு பெயர்ச்சியான செவ்வாய் தான் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிதுன ராசிக்கு திரும்பி போறாரு. மீண்டும் கடகராசிக்கு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து சேர்றார். இதுக்கிடையில மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் இரவு ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிஷம் அளவுல மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். இவர் வந்து அந்த இரவு எட்டு மணிக்கு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பூச ரெண்டுல வக்கரிக்கிறாரு. அதே மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரவு ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிஷத்துல தனுசு ராசியில உள்ள சுக்கிரன் மகர ராசிக்கு வந்துருந்தார். அப்ப வக்கர செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக சுக்கிரனையும் சனியினுடைய இரவு வீட்டையும் எட்டாம் பார்வையாக கும்பத்தில் உள்ள ஆட்சி மூலத்திரிகோண சனியையும் பார்வையிடுவார். ஏற்கனவே செவ்வாயின் கௌரவப்பிடியில சனி இருக்கிறாரு, சனியினுடைய கோரப்பிடியில செவ்வாய் இருக்கிறாருன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். இந்த கட்டத்துல இருந்து இவர் இப்ப செவ்வாய் வந்து வக்கரிக்கின்ற காரணத்தினால அந்த பலன் வந்து வந்து கொஞ்சம் இந்த செவ்வாயினுடைய தீட்சணியம் அதிகமாகின்ற காரணத்தினால அந்த பலன்களும் கொஞ்சம் சேர்த்து அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்பாக வந்துடுது. சாதாரணமாக பார்த்துக்கிட்டு போறது வேற, ஆக்ரோஷத்தோட ஒருத்தன் பார்த்தோம்னா அந்த தன்மை வேற. ஆக இப்படிப்பட்ட பார்வையில மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள பலாபலன்கள் மகர ராசிக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இவர் மகர ராசியை பொறுத்த மட்டும் ஒன்னாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய வீட்டுக்கு ஏழாம் இடம் என்பது நட்பு, மனைவி, கூட்டாளிகள் என்று சொல்லக்கூடிய வீடு. இந்த ஏழாம் எட்டு பலன் வந்து எந்த மாதிரியாக அந்த வீட்டில் தான் செவ்வாய் உட்கார்ந்து வக்கரமாகிறார். நீசமான செவ்வாய் உங்க வீட்டில் தான் உச்சம் பெறுகிறார். உங்க வீட்டின் நாயகன் வந்து ஆட்ட நாயகனாகிய சனி பகவான், அவருடைய இரவு வீடு தான் மகர வீடு. இந்த உங்களுடைய மகர வீட்டில் தான் செவ்வாய் என்பவர் உச்சம் பெறுகிறார். அதுக்கு நேர் ஏழாம் வீடாகிய நட்பு சன் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகிய சந்திரனுடைய வீட்டில் நீசமாகிறார். அது என்னன்னா, நெருப்பு துண்டு விழுந்த துண்டு வந்து கடலில் விழுந்ததுனால பூமாதேவி தாங்கிக்கிட்டா அதுல விழுந்ததுனால தான் அவர் குளிர்விக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு கணக்கு. இது நிறைய போகுது, அது அந்த மாதிரி நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஏழாம் இடத்துல போய் இருக்கின்ற செவ்வாய் வந்து சில சமயங்கள்ல வந்து தடைகளை உண்டு பண்ணக்கூடியவராக இருப்பார். பொதுவா அதாவது ஏழு எட்டுல வந்து கிரகம் இருக்கக்கூடாதுன்னு ஒரு கணக்கு உண்டு. ஏழாம் இடத்துல குரு மட்டும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு கோச்சாரத்துல. அப்ப அடிப்படையிலையும் பொதுவாக ஏழுல குரு இருக்கக்கூடாது, ஏழு எட்டு வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது பிறவி ஜாதகத்துல. அப்படி இருந்துச்சுன்னா அந்த பலாபலங்கள் என்ன ஏதுங்கிறதுலாம் அதெல்லாம் தனி விஷயம். கோச்சாரத்தை பொறுத்த மட்டும் ஏழாம் இடத்துல குரு இருக்கலாம். பட்சே அந்த குருவை தவிர மற்ற எந்த கிரகங்களும் ஏழு எட்டில் கண்டிப்பாக இருக்கப்படாது. அப்படிப்பட்ட நிலையில்தான் சில பேருக்கு வந்து சில மாற்றங்கள் அதிரடியாக எண்ணியதற்கு மாறாக நடந்துவிடும். இப்படிப்பட்ட நடக்கின்ற காலகட்டத்தில் தான் அந்த செவ்வாய் வந்து வக்கரம் ஆயிருந்தார். வக்கரம் ஆகும் பொழுது நாம நினைச்சது ஒண்ணு, பட்சே நடந்தது ஒண்ணு. அந்த நடந்ததுனால நமக்கு ஒரு நன்மையும் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப ஏழாம் எட்டு பலனை வந்து என்ன செய்வார் அப்படின்னா, வினோதமாக சில விஷயங்களை உங்களுக்கு உண்டாக்குவார்.
இப்ப என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இப்ப சந்திரனுடைய வீடு அது. இந்த சந்திரன் அவர் வக்கரிக்கும் பொழுது எங்க இருக்கிறாருன்னு சொன்னா, உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரிக்கும் பொழுது சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறாரு. ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் சுக்கிரன் வந்து உங்க வீட்டுல வந்து செட்டில் ஆகுறார். அப்ப செட்டில் ஆகுறவரை வந்து செவ்வாய் வந்து வக்கர செவ்வாய் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்ப பலாபலன் வந்து அதுல இருந்து தான் கணக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது முப்பத்தி நாலு இரவு ஒன்பது முப்பத்தி நாலுக்கு பிறகுதான் அந்த பலாபலன்கள் வந்து பேச ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து அந்த எட்டு மணிலிருந்து ஒன்பது முப்பத்தி நாலுக்குள்ள சில பலன்கள் வேகமா வேற மாதிரியான பேச ஆரம்பிச்சிடும். சொல்ல முடியாது இல்லையா? ஒரு சணத்துல வந்து எத்தனையோ மாற்றங்கள் கிடைச்சி விடுது. ஏழாம் இடத்துல சொந்தக்காரருக்கு வந்து அந்த ஆட்சி வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடாக விருச்சிகமும் பத்தாம் வீடாக மேஷமும் அமைகின்றது. தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து பொதுவாக மகர ராசியில பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், தொழில் விஷயத்துல வந்து ஒரு உங்களுக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் சம்மந்தமே இருக்காது. அங்க ஒரு லேடி இருப்பாங்க, சம்பந்தமே இல்லாம இருக்கும். அவங்க உங்களை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ரெண்டு மூணு நாளாக நீங்க நோட் பண்ணுவீங்க, முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே போல ஒரு இக்கட்டின ஒரு முக்கியமான கட்டத்துல வந்து அவங்ககிட்ட ஏதோ ஒரு தகவல் கேட்கறதுக்காக போவீங்க. ஒரு இன்னொருத்தரை பத்தி கேட்கும்போது வெடிச்சு விழுவாங்க. இதுதான் நடக்கும், இப்படிப்பட்ட சம்பவம் தான் நடக்கும். வெடிச்சு விடுவாங்கன்னு சொன்னா அவங்கள பத்தி நீ ஏன் கேட்ட அப்படிங்கிறது போல அந்த வினயங்கள் நடக்கும். இதுல உங்களுக்கே புரியாது, ஏன் இந்த மாதிரி இந்த அம்மா எரி எரிஞ்சு விழுறாங்க, அந்த அம்மாவை பத்தி தகவல் இந்த அம்மாவுக்கு தெரியும்னு கேட்டால் அந்த மாதிரி பட்டார்னு வெடிச்சு விடுறாங்க, கோவப்படுறாங்களே அப்படின்ட்டு நீங்களும் ஜகா வாங்கிடுவீங்க, ஜகா வாங்கி போயிடுவீங்க. இது அப்படியே நீங்கள் அப்பப்போ அப்பப்போ உங்களை பார்க்குற வச்சு எல்லாம் முறைச்சி பார்த்துக்கிட்டே தான் அந்த பொண்ணு இருக்கும். இது ஒரு கட்டத்தில் ஓடி கிட்டத்தட்ட நான் சொல்லக்கூடிய கணக்கு ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள இந்த சம்பவங்கள் ஆரம்பத்திலே நடந்துரும். போக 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 அந்த பெண் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நட்புல வந்து சேர்ந்துரும். இந்த கோப ஆங்காரமாக கோபமாக பார்த்த அந்த பெண் தான் கடைசியில உங்களுக்கு நட்பு வலையில வந்து சிக்கிருந்தாங்க. இந்த சிக்கும் பொழுது இந்த இந்த நட்பு சிக்கல், அதாவது நட்பு சிக்கல்னா அன்பு சிக்கல், அன்பு சிக்கல் ஏற்பட்டு அது காதலாக மாறி ஒரு பெரிய பரம்பரையையே உருவாக்கக்கூடிய ஒரு அடித்தளமாக இந்த சம்பவம் நிகழ்ந்து. இது வந்து திருமணம் ஆகாமல் இருக்கின்ற அந்த நேயர்களுக்கு. இன்னும் திருமணமானவர்களுக்கு ஏற்கனவே ஒரு மூன்றாம் தர பெண், மூன்றாம் தரம் என்றால் இந்த இந்த இடத்துல அந்த குவாலிஃபிகேஷனை தரத்தை சொல்லவில்லை, மூன்றாவதாக வந்த ஒரு பெண் சிநேகிது வந்து லைன்ல இருந்துகிட்டு தான் இருக்கிறா. இந்த காலகட்டத்தில் அவள் மூலமாக சில சமாச்சாரங்கள் வாழ்க்கையில வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பை அந்த பெண் சாதாரண பெண் நினைச்சீங்க, அந்த பெண்ணால தான் இப்போ உங்களுக்கு வந்து சில யோகங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் அந்த செவ்வாய் இருக்கின்ற வீட்டுக்கு பத்தாம் வீடு உங்களுடைய சுகஸ்தானமாக அது அமைகின்றது.
சுகம் தாய், சுகம் கல்வி அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் முந்தைய ஜென்மத்தினுடைய தாய் வர்க்கத்துல விட்டு போன தொடர்புகளாக இது வருகிறது. இதைத்தான் அது சூட்சும விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவோம். மகர ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் ஏற்கனவே இருக்கிறாங்க. இந்த கேதுவை குரு பார்த்து இருக்கிறார். அதுதான் பூர்வ புண்ணியம் பேச ஆரம்பிக்குங்கிறது அது அர்த்தம். இப்படிப்பட்ட விஷயங்களால் ஈர்க்கப்பட்டு மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு இனம் புரியாத ஒரு திகைப்பும் அதிசயமும் ஆச்சரியமும் நடைபெற்று அதுக்கு பின்னால வந்து வாழ்க்கையிலே ஒரு அடித்தளம் ஏற்படக்கூடிய அமைப்பாக இது உருவாகிவிடும். சரி, இப்ப அந்த ஒன்னாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்த காரணத்தினால அப்படி சொன்னேன். ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருந்து வக்கரிக்கிறதுனால, ரெண்டாம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஒரு ஆறாம் இடத்துல செவ்வாய் வக்கரிச்ச காரணத்தினால உங்களுடைய கடன்கள் ஏழரை சனியில வந்து கடன்கள் இருந்துச்சுல, ஏற்பட்டுச்சு இல்லையா, அந்த கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்பட போகின்றது. எப்படியோ வாழ்க்கையில வந்து உத்தியோகத்தில் இருந்தா இருந்தீங்கன்னா கூட சம்பள உயர்வு கிடைக்குது. அந்த சம்பள உயர்வை வைத்து அங்கேயே ஒரு லோனை போட்டு கடனை வாங்கி கடனை அடைப்பதற்குண்டான ஏற்பாட்டை பண்ணியிருந்தீங்க. பெரிய கடனாக இருக்கும், அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம், நல்ல வியாபார முன்னேற்றம் பெற்று லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த கடனை அடைக்கக்கூடிய முயற்சியில் இறங்கி அதுல வெற்றியும் பெறக்கூடிய வாய்ப்பை கொண்டு வந்து சேரும். ஏன்னா தொழில் ரெண்டாம் இடத்துக்கு பத்தாம் வீடு விருச்சிகம், அப்படி கணக்கு வந்துடும். தனஸ்தானத்திற்கு பத்தாம் வீடாகிய விருச்சிகம், அதுவும் செவ்வாயினுடைய வீடு தான். அந்த பத்தாம் இடத்திற்கு அவர் வந்து ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழிலில் இருந்த முடக்கம், அந்த எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை துயரங்கள் எல்லாம் அடியோடு விலகக்கூடிய காலகட்டமாக அமைந்துவிடும். தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாக விளங்கும். மூன்றாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால சகோதர வழிகளில் சில பிரச்சனைகள் கடுமையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுலேயும் ஏழரை சனியில உங்களை கொத்தி பிடுங்காத கணக்கில் தான் எல்லாரும் இருந்தாங்க, சகோதர சகோதரிகள், பங்காளிகள் எல்லாம். இப்ப அந்த கட்டம் மாறி உங்கள் தயவை அவர்கள் பெற வேண்டிய ஒரு நிர்பந்தம் உங்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்டு உங்களை நாடி வரக்கூடிய காலகட்டம். அதான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்ட அமைப்பை வக்கிர செவ்வாய் உங்களுக்கு வழங்குகின்றார். பதினெண்டாம் இடத்துக்கு அவர் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால செலவுகள் அதிகமாக இருக்கும். அதுதான் கடன் அடைபடக்கூடிய யோகம். செலவுகள் கடன் அடை அடைத்து அந்த புண்ணிய சுகத்தையும் பெறுகின்றீர்கள். அயன சயன போக பாக்கியத்தை தெளிவாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைகின்றது. நாலாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல இருக்கின்றார். நாலாம் இடத்திற்கு நாலாம் இடத்துல வக்கர செவ்வாய், நீச்ச வக்கர செவ்வாய் என்ற காரணத்தினால நாலு என்ற வீடு மிகவும் வலுவடைந்து விடும். நாலு என்பது தாய், அந்த சுகம் பெறுவாள், ஆரோக்கியம் அடைவாள். அவளுடைய சொத்து பத்துக்கள் எதுவும் இருந்துச்சுன்னு சொன்னா உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம்.
தாய் வர்க்கம் சம்பந்தப்பட்ட தாயோடு உடன் பிறந்தவர்கள் அம்மான் என்று சொல்லுவோம் இல்லையா, அந்த அம்மான் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல யோகம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகின்றது. அதே போல தாய் வீட்டு சீதனங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்களாக இருந்தால் தாய் வீட்டு சீதனங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது. சுகம், சுகத்தை பொறுத்தமட்டில் நானாவித சுகங்களோடு தாம்பத்திய சுகத்தை அதிக அளவில் நீங்க நுகரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சுகம். கல்வியை பொறுத்தமட்டில் மகர ராசியிலே பிறந்த நேயர்களுக்கு கல்வியில் வந்து உச்ச உச்சாணி கொம்புல போய் உட்கார வைக்கும். முதல் ரேங்க், உச்சாணி கொம்பு என்ன, முதல் ரேங்க் பெற்று வரக்கூடிய ஒரு அதிசய யோகம் நடக்கும். நல்ல மார்க்கு வாங்குவீங்க. அப்படிப்பட்ட யோகம் ஏப்ரல் மாசத்துக்குள்ளன்னா அப்ப அனியல் எக்ஸாமினேஷன்லாம் இப்ப இந்த கட்டத்துல தான் நடந்து முடியும். ஆக உங்களுடைய தேர்வில் வந்து மகா வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கட்டமாக இந்த செவ்வாய் விளங்குவார். அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால, அவர் நீச்சமாகி வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால, ஐந்தாம் வீடு என்பது பூர்வ புண்ணிய வீடு. பூர்வ புண்ணிய சொத்து பத்துக்கள் என்ப உங்களுடைய பேச்சுக்கு அந்த பங்காளிகள்லாம் கட்டுப்பட்டு வருவாங்க. ஆகையினால அந்த சொத்து பத்துக்கள் உங்களுக்கு சேர வேண்டியது சுமூகமாக வந்து சேரும். வழக்கு வம்பு தும்புகளை வாபஸ் வாங்கிடுவாங்க. அடுத்தபடியாக ஆ அதாவது ஆறாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்துல, அதான் கடன் வந்து திரும்ப கொடுக்கக்கூடிய கட்டம். நீங்க சில பேர் கடனை கொடுப்பீங்க, சில பேருக்கு கடனாக கொடுக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வந்து சேரும். கடனாக அப்படிங்கிறது இந்த இடத்துல நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வருகின்றது. சத்துரு தொல்லை விலகும், நோய் நொடிகளும் மொத்தத்துல விலகிவிடும். அதுக்கு அடுத்தபடியாக ஏழாம் இடத்துக்கு ஒரு ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடத்துக்கு ஒன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த காதல் கனிந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் ரசனையுடைய காதலாக மாறும், வெற்றி பெறும், திருமணத்துல கொண்டு போய் நிப்பாட்டும், நல்ல யோகமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு அவர் பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கே சில காயங்கள், வடுக்கள், ஆறாத சில புண்கள்லாம் இருந்துச்சு. அவைகள்லாம் இப்ப இந்த காலகட்டத்துல நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைக்க பெற்று முழு ஆரோக்கியம் பெறக்கூடியதாக அமையும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி வகையில இருந்த பிரச்சனைகளை தான் பங்காளின்னு ஏற்கனவே சொன்னோம். அந்த தோப்பனார் தோப்பனாருக்கு உண்டான எல்லா சௌரியங்களும் கிடைக்கப் பெறுவார். தோப்பனாருக்கு ஏற்பட்ட பிணி பீடைகள் எல்லாம் மொத்தத்துல விலகி நல்ல ஆரோக்கியம் பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் வழங்குகின்றார். பத்தாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் ரொம்ப ரொம்ப சூப்பராக நடக்கும். வியாபாரத்துல வந்து ஒரு முத்திரை பதிக்கக்கூடியதாக அது அமையும். இந்த வியாபார பெருக்கம், வியாபாரத்தை வந்து அதிக அளவில் செய்யக்கூடிய ஒரு தன்மை, எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடிய கடைகள் உருவாகும். அதே போல தொழிலில் வந்து சிஸ்டர் அண்ட் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இங்கே ஒரு பிரான்ச் நடத்துறீங்கன்னா இன்னொரு இடத்துல வந்து அந்த தொழிற்கூடத்தை அமைத்து ஓட்டக்கூடிய அமைப்பு விரிவாக்கம் செய்யப்படும். தொழிலாளர்கள் உங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பார்கள். உங்களோ உங்களுக்கு அனுசரணையாக நடக்கக்கூடிய தொழிலாளர்களும் கிடைக்கப் பெறுவார்கள். வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் பணி உயர்வு வந்து கட்டாயம் கிடைக்கும்.
ஏற்கனவே பணி உயர்வு கிடைத்திருந்த போதிலும் மீண்டும் ஒரு பணி உயர்வு எதிர்பார்க்காத ஒரு திருப்பத்தில் வந்து அமையும். அதான் நீங்கள் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத சில சம்பவங்கள்லாம் நிகழும் காலம் இது. பதினொன்றாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பாதகங்கள் குறையும். இந்த பாதகங்கள்னா போக்குவரத்துல சிரமங்கள், சங்கடங்கள் இவைகள்லாம் குறைந்து அதனால் ஏற்பட்ட வில்லங்கம் எல்லாம் மறையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்குகின்றது. ஆக இந்த உக்கிர குணத்தோடு போருக்கு புறப்பட்ட இந்த படைத்தளபதி ஆகிய செவ்வாய் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்க வீட்டில் தான் அவர் உச்சம் பெறுகின்றார். அப்படிப்பட்ட செவ்வாய் நீசம் பெற்றது உங்களுக்கு பலகீனமான போதிலும் கூட அவர் வக்கரமாகி விட்ட காரணத்தினாலே உங்களுக்கு ராஜயோகத்தை அள்ளி வழங்க வருகின்றார். நன்றி, வணக்கம்.